வணக்கம். தூத்துக்குடி மாவட்டத்தின் முக்கிய செய்திகள். பிரபல கராத்தே மற்றும் சிலம்ப ஆசான், அது மட்டுமல்லாமல் போப் கல்லூரியின் புரொஃபஸராக பணிபுரியும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய டென்னிசன் அவர்களுடைய துணைவியார் ஜெனிஃபர் அவர்கள் தவமாய் தவமிருந்து பெற்றெடுத்த டி வேதா ஜெட்டி மிராக்கல் முதலாவது பிறந்தநாள் கொண்டாட்டத்தை சத்யா ரிசோர்ட்டில் வச்சு பெரிய அளவில் யார் தலைமையில் நடைபெறுறதுன்னு பார்த்தீங்கன்னா, மாண்புமிகு முன்னாள் அமைச்சர் S. P. சண்முகநாதன் ஐயா அவர்களுடைய தலைமையில் இன்றைக்கி வந்து பெரிய லெவலில் எல்லாருமே அந்த குழந்தையை ஆசீர்வதிக்க வந்திருக்கிறாங்க. இதோடைய சிறப்பு கண்ணோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாங்க தொடர்ந்து.
செய்வோம். எங்கள் வாழ்விலே குழந்தை செல்வங்களை தந்து ஆசீர்வதிக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தர் தந்திருக்கின்ற இந்த ஆசீர்வாதமான மகிழ்ச்சியான மாலை வேளையிலே இந்த வல்ல கரத்திலிருந்து முதலாவது வயதை பெற்றிருக்கின்ற, நிறைவு செய்திருக்கின்ற அன்பு மகன் வேதா ஜெடி மிராக்கிளை வாழ்த்தும்படியாய் பெற்றோராய், உடன்பிறப்புகளாய், ஊழியர்களாய், உறவினர்களாய், நண்பர்களாய் கூடி வந்திருக்கின்றோம். இந்த பிறந்த நாள் நிகழ்விலே உங்களுடைய பிரசன்னம் நிறைவாயிருக்கவும், எல்லாருடைய வாழ்த்துக்களும் ஜெபங்களும் அருமையான மகனுக்கு ஆசீர்வாதமாயிருக்கவும், இந்த புதிய வயது மகன் வாழ்விலே நிறைவான நன்மைகளை பெற்றுத்தரத்தக்கதாய் காணப்பட ஆண்டவர் அனுக்கிரகம் செய்யும். துதி கன மகிமையெல்லாம் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். தோத்திரம் செய்வேனே என்ற பாடலின் ஒரு கவியை பாடுவோம். தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக எம்மாத்திரம் கருணை வைத்த, பாத்திரமாக எம்மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யூத கோத்திரனை என்றும் தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே இரட்சகனை, தோத்திரம் செய்வேனே. அன்னை மரி சுதனை இது அமிழ்து கழுதவனை முன்னணி மீதுற்ற சின்ன குமாரனை, முன்னணி மீது சின்ன குமாரனை முன்னுரை நூற்ப இந்நில தூற்றனை தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே இரட்சகனை ஸ்தோத்திரம் செய்வேனே.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வாதமான மாலை வேளையிலே அருமையான குட்டி தந்தை வேதா ஜெடி மிராக்கிளை வாழ்த்தும்படியாய் கூடி வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் அருமையான குடும்பத்தார் அன்பு சகோதரர் என்னுடைய பாலி நண்பன் திரு டென்னிசன், அவருடைய மனைவி திருமதி ஜெனிஃபா ஆகியோர் சார்பாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். குறிப்பாக சிறப்பு விருந்தினர்களாக அருமையான சகோதரருடைய அழைப்பை ஏற்று மிக அதிக வேலைகள் மத்தியிலும் இந்த நேரத்தை ஒதுக்கி இந்த நாளிலே மகனை வாழ்த்தும்படியாய் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் கனப்படுத்த நாங்கள் அன்போடு ஆசிக்கின்றோம். குறிப்பாக டாக்டர் ஜி போப் இன்ஜினியரிங் கல்லூரியின் தாளாளராக பணியை செய்து வருகின்ற, சிறப்பாக அந்த கல்லூரியை முன்னேற்றத்தின் பாதையிலே நடத்தி வருகின்ற அன்பு சகோதரர் திரு ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்களை இப்பொழுது பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவித்து அன்போடு வாழ்த்தி அன்பு டென்னிசன் அவர்கள் வரவேற்கின்றார்கள். கரங்களை தட்டி உற்சாகமாக வரவேற்போம். தொடர்ந்து டாக்டர் ஜி போப் இன்ஜினியரிங் கல்லூரியின் பிரின்சிபாலாக இருந்து சிறப்பாக அந்த கல்லூரியை நடத்தி வருகின்ற ப்ரொஃபசர் டாக்டர் ஜாஃபி மேடம் அவர்களுக்கு இப்பொழுது அருமையான சகோதரர் ஜெனிஃபா அவர்கள் இந்த பொன்னாடியை கௌரவமாக போர்த்தி அவர்களை வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து ஃபார்மர் டீனாக அந்த கல்லூரியில் பணி செய்த ப்ரொஃபசர் டாக்டர் ஐசக் சார் அவர்கள் இப்பொழுது சகோதரர் டென்னிசன் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி அவர்களை வாழ்த்தி வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து அவர்களை அன்பு சகோதரர் டென்னிசன் அவர்கள் இப்பொழுது இந்த பொன்னாடை போர்த்தி அவர்கள் அன்போடு வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து சாலைப்புதூரிலே ஆசிரியராக பணியாற்றுகின்ற சகோதரர் திரு விபின் சார் அவர்களை இப்பொழுது பொன்னாடை போற்றி அன்பு சகோதரர் டென்னிசன் அவர்கள் வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து ஏடிஎம்கே மாவட்ட துணைச் செயலராக இருக்கின்ற திரு பெரியதுரை அவர்களை பொன்னாடை போர்த்தி அன்போடு சகோதரர் டென்னிசன் அவர்கள் வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து தூத்துக்குடியை சார்ந்த திரு ஜெயராஜ் அவர்களுக்கு சகோதரர் டென்னிசன் பொன்னாடை அணிவித்து அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றார்கள். தொடர்ந்து ப்ரொஃபசர் கிருபா அவர்களுக்கு பிரின்சிபால் டிஎஸ்எஃப் பாலிடெக்னிக் கல்லூரியிலே பணி செய்கின்ற ப்ரொஃபசர் கிருபா அவர்களுக்கு இப்பொழுது சகோதரர் டென்னிசன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, இந்த மாலை வேளையிலே அன்பு குடும்பத்தாரின் அழைப்பை ஏற்று அன்பு குட்டி மகனை வாழ்த்தும்படியாய் வந்திருக்கின்ற ஒவ்வொருவரையும் மீண்டுமாக அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றோம். தொடர்ந்து அன்பு குழந்தையை வாழ்த்தி ஆசீர்வதித்து அன்பு ப்ரொஃபசர் டாக்டர் ஜாஃபி மேடம் அவர்கள் இப்பொழுது ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வார்கள்.
கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் கூட இங்க கூடி வந்திருக்கிற உங்கள் யாவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். விசேஷமாக எங்களுடைய மதிப்பிற்குரிய ராஜேஷ் ரவிச்சந்திரன் சார் அவர்களுக்கும் மற்றும் இங்க வந்திருக்கிற உறவின் முறையார், இந்த ஃபேமிலியில உள்ள முக்கியமான எல்லாருமே கூடி வந்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் இந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நேரத்துல இந்த ஒரு மொமெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இது வந்து ஒரு மிகுந்த மகிழ்ச்சியான ஒரு நேரம். மேமையும் ஒரு மோர் தென் 8 இயர்ஸா தெரியும். காலேஜ்ல பாத்தீங்கன்னா மேமா இருக்கட்டும் சாரா இருக்கட்டும் அவ்வளோ டெடிக்கேட்டடா ஒர்க் பண்ற ஒரு நல்ல ஸ்டாஃப். விசேஷமா சார் நம்ம சொல்லும் போது அதாவது அவ்வளோ சப்போர்ட்டிவா எங்களுக்கு வந்து காலேஜ்ல நிறைய காரியங்களுக்கு அவர் அவ்வளோ ஒரு சப்போர்ட்டிங் ஒரு ஸ்டாஃப். நிறைய ஹெச்ஓடிஎஃப் மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட் காலேஜில், அப்புறம் என்எஸ்எஸ் ஃபுல்லாக அவங்க சாருடைய பொறுப்பில் தான் என்எஸ்எஸ் கோஆர்டினேட்டராக இருக்கிறாங்க, என்சிசியுடைய கோஆர்டினேட்டராக இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் எந்த ஒரு முக்கியமான காரியம்னாலும் நான் வந்து சாரை நம்பி அந்த பொறுப்பு கொடுப்பேன். ஏன்னா அது வந்து அவ்வளோ டெடிக்கேட்டடாக உண்மையாக அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அதை முடிச்சு கொடுப்பாங்க. ஸோ சார்கிட்ட லாஸ்ட் இயர் இதே நேரம் தான் நான் சாருடைய ஃபேமிலிக்காக நிறைய ஜெபிச்சிருக்கேன். ஏன்னா போன என்ன சாருடைய பிஹெச்டி காரியங்கள் அடிக்கடி சார்கிட்ட கேட்பேன், எப்படி இருக்கு சார், எப்படி போயிட்டு இருக்குது அப்படின்னு கேட்கும்போது அப்படி ஒவ்வொருடைய இதையும் சொல்லும் போது அவங்க மேம் வந்து லீவ் எடுத்து அந்த பேபி கன்சீவ் ஆகி டெலிவரி ஆகி அந்த டைம் லாஸ்ட் இயர் இதே டைம் தான் நினைக்கிறேன் டெலிவரி ஆனதுக்கப்புறம் ஆண்டவர் நம்ம எல்லாருடைய ஜெபத்தையும் கேட்டு இன்னைக்கு 1 இயர் கம்ப்ளீட் ஆயிருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆண்டவர் அந்த நேரத்துல நான் மகிமைப்படுத்தினேன். இந்த நேரத்துல இதில் எல்லாரும் கூடி வந்து ஆண்டவருக்கு நம்ம கட்டாயம் நன்றி செலுத்தணும். தொடர்ந்து அந்த பிள்ளையுடைய ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அந்த பிள்ளைக்கு தேவையான வளர்ச்சியும் தேவையான எல்லா அனுகூலங்களையும் ஆண்டவர் வந்து கூட்டி கொடுக்கணும். கட்டாயம் நாங்களும் ஜெபிப்போம். உறவினர்களா கூடி வந்திருக்கிற நாம எல்லாருமே நம்ம ஜெபிக்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த நாள்ல இந்த ஃபர்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன்ல எங்களை இன்வைட் பண்ணதுக்கு சார் நான் நன்றி செலுத்துகிறேன். தொடர்ந்து எங்களுடைய ப்ரேயர்ஸ் உங்களுக்கு இருக்கும். எல்லாருமே அந்த குழந்தைக்காக நம்ம ஜெபிக்கணும். ஏன்னா ஆண்டவர் வந்து ஈவா ஒரு கிஃப்டா அவங்களுக்கு கொடுத்திருக்கிறாரு. நிச்சயமா இம்மட்டும் நடத்திய அந்த தேவன் தொடர்ந்து எல்லா காரியத்திலையும் அவங்களுக்கு உறுதுணையா இருந்து ஆண்டவர் நடத்தி கொடுப்பார். நான் நிச்சயமா நம்புறேன். இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கும் மிக்க நன்றி. நன்றி.
சிறப்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்ட ப்ரொஃபசர் டாக்டர் ஜாஃபி மேடத்துக்கு நன்றி. தொடர்ந்து ப்ரொஃபசர் டாக்டர் ஐசக் சார் அவர்கள் ஒரு சில வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு தொடர்ந்து அந்த குழந்தையின் எதிர்கால ஆசீர்வாதத்துக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிப்பார்கள்.
Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிற அந்தி சாய்ந்து கொண்டிருக்கிற இரவு வேளையில தேவ சமூகத்துல கூடி வரும்படியாய் ஆண்டவர் கொடுத்திருக்கிற நல்ல வேலைக்காக ஆண்டவர் இயேசுவுக்கு நம்ம நன்றி செலுத்துவோம். அன்பான அந்த வாய்ப்பினை கொடுத்த போதகர் ஐயா அவர்களுக்கும் குடும்பத்தின் நபர்களுக்கும் நன்றி செலுத்த கடமைப்படுகிறேன். அதிகமாய் நேசிக்கக்கூடிய நல்ல உறவுகள் இங்க கூடி வந்திருக்கிறத பார்க்கும் பொழுது மீண்டும் ஐக்கியம் புதுப்பிக்கப்படுகிறதை எண்ணி பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அன்பு ராஜேஷ் ரவிச்சந்திர சார் அவர்களுக்காக நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். நல்லவர்கள் கூடி வருவது மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நல்லவர். ஆண்டவருடைய வசனம் எப்படியாய் சொல்லுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான் என்று. டென்னிசன் சாரை குறித்து என்னுடைய மனைவி பேசும்பொழுது ரொம்ப அருமையாக சொன்னார். இரண்டு பேரும் உண்மையாய் தங்களுடைய கரத்துல கொடுக்கப்பட்டிருக்கிற பணியில அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக தங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து உழைத்ததை நாங்கள் அறிவோம். நான் கொஞ்ச நாள் தான் சாரோடு ரிலேஷன்ஷிப்ல இருந்து பணிபுரிய கர்த்தர் உதவி செய்தார். ஆனா அந்த கொஞ்ச நாளிலும் அவர்களை குறித்த நல்ல ஒரு சாட்சியை நான் கண்டுகொள்ள கேட்க எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு உதவி செய்தார். இந்த ஒரு வசனம் தான் என்ன பேசணும்னு நினைக்கும் பொழுது இந்த ஒரு வசனம் தான் என் மைண்ட்ல லைன்ல ஆச்சு. உண்மை உள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்கிறான். சாரும் மேமும் உண்மையாக கர்த்தருக்கும் சமுதாயத்திலும் உண்மையாக காரியங்களை செயல்படுத்துவதற்கு அர்ப்பணித்தபடினால இறைவன் கொடுத்த பரிசாகவே அன்பு குழந்தை மிராக்களை நான் பார்க்கிறேன். வாழ்த்தும்படியாக அழைக்கப்பட்டிருக்கிறபடினால ரெண்டு வசனத்தை நான் காண்பித்து கொடுத்து சின்னதாக ஒரு ஜெபம் பண்ண விரும்புறேன். யாக்கோபு 1ஆம் அதிகாரத்துல 17வது வசனத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதாகமத்தில் ரொம்ப அருமையாக ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் ஜோதிகளின் பிதாவாகிய தேவ சமூகத்திலிருந்து இறங்கி வருகிறதாம். எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு நன்மையின் ஈவுகளினாலும் கிருபையின் வரங்களினாலும் அன்பு குழந்தையினுடைய வாழ்க்கையின் எல்லா நிலைகளிலும் ஆசீர்வாதங்களை நிறைவாய் தருவார், தர வேண்டும் என்று சொல்லி பிரார்த்தனையோடு இந்த அன்பு வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். சங்கீதம் 23:6 எடுத்து வாசித்து பார்க்கும் பொழுது வேதாகமத்தில் வசனம் அருமையாக சொல்லுகிறது, ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி பக்தன் சொல்வது வேதம் காண்பித்துக் கொடுக்கிறது. நாங்கள் வாழ்த்துகிறோம். அன்பு குழந்தையினுடைய வாழ்க்கையில அவனுடைய ஜீவனுள்ள நாட்கள் எல்லாம் நன்மையையும் கிருபையையும் அன்பு குழந்தை மிராக்கிள் கண்டுகொள்வான், மென்மேலும் ஆசீர்வாதத்தை அவன் பெற்று உன்னதங்களில உயரங்களில் அமர்த்தப்படுவான் என்று சொல்லி மனதார நாங்கள் வாழ்த்துகிறோம். இதோடு நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். கூடி வந்திருக்கிற யாவரும் தொடர்ந்து அன்பு குழந்தை மிராக்களுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். எல்லாம் வல்ல இறைவன் ஆண்டவர் இயேசு நிறைவாய் நம் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. கண்களை மூடி ஒரு சின்னதாக ஒரு பிரார்த்தனை.
மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு மிராக்கல், பெரிய ஒரு மிராக்கல் தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறது. நம்மளுடைய டென்னிஷனோட குழந்தையோட முதல் பர்த்டேக்கு வந்திருக்க அனைவருக்கும் மனசார வாழ்த்துறேன். ஏன்னா மனசார வாழ்த்தணுங்கிறவங்க எல்லாருமே இங்கே வந்திருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே என்னோட கராத்தே சங்கத்தின் சார்பாகவும் டென்னிஷன் ஃபேமிலி சார்பாகவும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் தம்பி வந்து டென்னிசன் வந்து என்கிட்ட சொன்னார். ஆனால் நான் எப்பவுமே சொல்லுவேன், டென்னிசனுக்கு குழந்தை எப்பண்டா எப்பண்டா எங்களெல்லாம் தாத்தா வாக்கப்புறா தம்பி அப்படிம்பேன். அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பான், இங்கே போய் ட்ரீட்மெண்ட் பாரு, அங்கே போயிட்டு. ஆனால் எனக்கு இன்விடேஷன் அனுப்பிச்சோடனே நானே மிரண்டுட்டேன். அந்த வார்த்தையிலே மிராக்கல், நல்ல ஒரு நல்ல நமக்கு ஒரு பேரன் வந்துட்டாங்கிற ஒரு மகிழ்ச்சி, பெரிய ஒரு விஷயம், செல்வம். ஏன்னா இந்த உலகத்துல வந்து குழந்தை செல்வத்துக்கு ஈக்குவல் எதுவுமே ஈக்குவல் ஈடு பண்ணவே முடியாது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. கண்டிப்பா குழந்தை வந்து பிளஸ் பண்ண வரேன் தம்பி அப்படின்னு இங்க வந்து பார்க்கும்போது ரொம்ப குழந்தையோட நல்ல ஒரு பிரகாசமா இருக்கு. நம்ம எல்லாருமே வாழ்த்துறதை வச்சு டென்னிசனுக்கு நல்ல ஒரு வாழ்க்கை துணை மட்டும் இல்லாம நல்ல குழந்தை அமைஞ்சிருக்குன்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். எல்லா காரியங்களுக்கும் நமக்கு ஆண்டவன் நல்லருள் புரியணும். ஏன் ஆயிலையும் சேர்த்து மிராக்கள் வந்து 100 வயசுக்கு மேல வாழணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவனிடம் பிரார்த்தனை செய்து கொண்டு இங்கு வாய்ப்பளித்த எல்லாருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சார் பாஷா அவர்களுக்கு நன்றி. தொடர்ந்து பிஎஸ்எஃப் பாலிடெக்னிக் கல்லூரி பிரின்சிபல் ப்ரொஃபசர் கிருபா அவர்கள் ஒரு சில வார்த்தைகள்.
கர்த்தரும் அருமை ரட்சகருமாய் இருக்கிறதான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் மாலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு தலைமையாக வந்திருக்கிற அண்ணன் ராஜேஷ் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ஐசக் அவர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். முனைவர் பேராசிரியர் முதல்வர் மரியாதைக்குரிய திருமதி ஜாஃபி ஐசக் அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். திருதவர் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனைய குடும்பத்தார் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இடத்துல வந்திருப்பது மற்றற்ற மகிழ்ச்சி. அதிலேயே என்னை பேச அழைத்தது, நான் இரண்டு காரியங்களுக்கு பொறுப்பானவன். முதலாவது டென்னிசன் என்னுடைய தம்பி. எப்படி தம்பி என்று சொன்னால், திருமதி டோரா சாம்ராஜ் அவங்களுடைய தாயார், என்னுடைய தாயார் டெய்சி கிரேஸ் ஜோசப், இரண்டு பேரும் சொக்காரங்க. ரெண்டு தாத்தாவும் ஒன்னா பிறந்தவங்க. எங்க அம்மா தாத்தா அவங்க அம்மா தாத்தா எல்லாம் ஒன்னா பிறந்தவங்க. சிறு வயதிலிருந்து ரொம்ப நெருங்கின உறவு. இப்ப கூட நான் மரகதத்துல பேசிட்டு வரும்போது பல ஆண்டுகளுக்கு முன்பதாக நாங்கள் எல்லாம் சிறுவர்களாக இருக்கும் பொழுது அந்த காலத்துல கிறிஸ்துமஸ்க்கு வாழ்த்துக்கள் சொல்லும் பொழுது ஒருவருக்கு ஒருவர் கிரீட்டிங்ஸ் அனுப்பி கொள்வது வழக்கம். எங்க அம்மா முதலாவது எழுதுறது திரு சாம்ராஜ் அப்படின்னு சொல்லிதான் நாசரேத்துக்கு அந்த கிரீட்டிங் கார்டு, கிறிஸ்துமஸ் கார்டு போடுவாங்கல்ல, அதை எழுதின ஞாபகம் இருக்கிறது. எங்க அம்மா அதிகமாக அவங்க ஆண்டோட சமூகத்துல போயிட்டாங்க. அதிகமாக நேசித்த மகன் டென்னிசன். ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் டென்னிசனை பார்க்கணுங்கிறதுக்காண்டியே டோரா சித்தி எனக்கு அவங்கள பார்க்கறதுக்காக அவங்க ஓடி வந்த அந்த காலங்களை எல்லாம் நினைக்கிறேன். இரண்டாவது, நான் எதற்கு பேச கடமைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்னால், டென்னிசன் என்னுடைய மாணவன். நான் ஜெயராஜன் பாக்கியம் சிஎஸ்ஐ பாலிடெக்னிக் கல்லூரியில் 18 ஆண்டுகள் பணியாற்றிய போது இயந்திரவியல் துறையினுடைய தலைவராக இருக்கும்போது என்னுடைய மாணவன் டென்னிசன். எங்க சித்தப்பாவை பத்தி சொல்லணும், உள்ளதை உள்ளபடியே ஒரு காட்டக்கூடிய ஒரு நல்ல ஒரு கண்ணாடி. நாசரேத்துல தவறு செய்கிறவர்களுக்கு சித்தப்பாவை பார்த்தா ஒரு பயம் இருக்கும். தவறு செய்கிற எல்லாருக்குமே ஒரு பயம் என்ன செய்யும் இருக்கும். அங்க சாம்ராஜ் நாங்க சொன்னாலும் மணி வெல்டிங் மணி வெல்டிங் சொல்லுவாங்க. அண்ணாச்சி கிட்ட மாட்டிக்கிட்டோம்னா சோழி முடிஞ்சது. அது யாரா இருந்தாலும் தப்ப தப்புன்னு ஆணித்தரமா எடுத்துரைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மனப்பாங்கு படைத்தவர்கள் அவர்கள். அவர்களுடைய விதை டென்னிசன். இன்னைக்கு டென்னிசனுக்கு ஆண்டவர் வந்து ஒருவேளை வேதத்தின்படி நீண்ட நாள் காத்திருக்கிறது வந்து இருதயத்தை இளைக்க பண்ணும். பட் விரும்பினது வரும்போது ஜீவ விருட்சம் போல இருக்கும் என்ற வசனத்தின்படி மிக நேர்த்தியாக ஆண்டவர் ஒரு குழந்தையை கொடுத்து ஆசீர்வதித்திருக்கிறார். நல்ல ஒரு மகளை மனைவியாக கொடுத்திருக்கிறார், நல்ல ஒரு குடும்பத்தை கொடுத்திருக்கிறார். அதனால ஆண்டவர் ஆசீர்வாதமாக கொடுத்த நல்ல ஒரு பிள்ளையை அவர்கள் கர்த்தருக்கு நேராக தங்களுடைய பெற்றோர்கள் தங்களை எப்படி நேர்த்தியாய் ஒழுங்கும் கிரமமாய் அவர்கள் வளர்த்து கொண்டு வந்தார்களோ அதையெல்லாம் மனதில் வைத்து தங்களுடைய பிள்ளைகளையும் அவர்கள் ஆண்டவருடைய நாம மகிமைக்கென்று வளர்ப்பார்கள் என்பதிலே எந்த விதமான மாறுபட்ட கருத்துமே இல்லை. தொடர்ந்து பிள்ளைகளுடைய எல்லா காரியங்களுக்காகவும் நாமும் ஜெபித்துக் கொள்வோம். முதல் வருடம் இன்னும் பல பிராயங்கள் இருக்கிறது. எல்லா பிராயங்களிலும் ஆண்டவர் எல்லா விதமான ஈவுகளையும் கொடுத்து ஆசீர்வாதங்களையும் கொடுத்து பிள்ளையை ஆசீர்வதிக்க வேண்டி உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ப்ரொஃபசர் கிருபா அவர்களுக்கு. தொடர்ந்து இப்பொழுது கேக் கட் செய்கின்ற நிகழ்வுக்குள்ளாக நாம் கடந்து வர இருக்கின்றோம். இப்பொழுது அருமையான தம்பதியினர் டென்னிசன் ஜெனிஃபா அன்பு மகன் வேதா ஜெடி மிராக்கிள் கேக் கட் செய்வதற்கு ஆயத்தமாக வருவார்கள். அவர்களை கேக் கட் செய்வதற்கு உதவியாக அன்பு குழந்தையை ஏந்தியவாறு சிறப்பு விருந்தினராக அழைக்கப்பட்டிருக்கின்ற டாக்டர் ஜி போப் இன்ஜினியரிங் கல்லூரியின் தாளாளர் திரு ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்கள் இந்த கேக் கட் செய்வதற்கு அவர்களுக்கு உதவியாக அந்த கேக் கட் செய்ய நிகழ்விலே பங்கேற்பார்கள். கேக் கட் செய்கின்ற பொழுது அனைவரும் இணைந்து ஹாப்பி பர்த்டே அந்த பாடலை யாவரும் சேர்ந்து மனமகிழ்ச்சியோடு மகனை வாழ்த்தி யாவரும் சேர்ந்து பாடுவோம்.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to the Miracle. Happy birthday to you. Happy long life to you. Happy long life to you. Happy long life to the Miracle. Happy long life to you. May God bless you, dear. May God bless you, dear. May God bless you, dear Miracle. May God bless you, dear. கரங்களை தட்டி மகிழ்ச்சியாய் மகனை வாழ்த்துவோம். அன்பு குடும்பத்தாரின் அழைப்பை ஏற்று உற்சாகமாக இதில் பங்கு பெற்ற ஒவ்வொருவரையும் மீண்டுமாக வாழ்த்துகிறோம். அனைவருக்கும் நன்றி சொல்லுகின்றோம். இப்பொழுது கேக் அனைவருக்கும் கட் செய்து வழங்கப்படும். சிங்கிள் கேப்ல அனிவர்சரி கொண்டாடிட்டாங்க. அதை நீங்க யாரும் பெருசா எடுத்துக்காதீங்க.
எங்களுக்கு தான் கிடைக்கல, என் பையனுக்காவது கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தான் இந்த இடத்த பிளான் பண்ணோம். ஏன்னா அதிகமாக காலேஜ் தான், முக்கால்வாசி நேரம் காலேஜை தவிர வேறு எதுவுமே நினைப்பே கிடையாது. அதனால காலேஜ் பக்கத்தில் வைக்கணுங்கிற ஒரு ஆசையில தான் இங்கே வச்சோம். என்னால் எல்லாரும் என்ன கேட்டாங்கன்னா, நாசியத்தில் வைக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு வாய்ப்பு கொடுத்த கரஸ்பாண்டன்ட் சார் ராஜேஷ் சாருக்கு தான் ஃபஸ்ட்டு நன்றி கொடுக்கணும். ஏன்னா எல்லா இடத்துலையும் வேலை செய்வோம், இவன் இருக்கேன் வேலை செய்வோம் போயிட்டே இருப்போம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் சார் வந்து என்னை ரெகனேஷன் பண்ணி ஒரு ஹெச்ஓடியாக கொடுத்தது வந்து எனக்கு கிடைச்ச பெரிய ஒரு கிஃப்ட்டு. அது ஒரு வாய்ப்பு இருந்ததுனால தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த காலேஜில் டீச்சிங் லைனில் இருக்கேன். இல்லைன்னா அடுத்த நாளே அந்த வேலை வேண்டான்னு சொல்லி வந்திருப்பேன். அப்படிப்பட்ட கேரக்டர். ஏன்னா ஒரு நாள் கூட ஒரு இடத்துல வேலை பார்க்க மாட்டேன். ரொம்ப ஸ்பீடு, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டு, இது யாருக்குமே பிடிக்காது இந்த உலகத்தில். ஸோ அதை தாண்டி தான் இவ்வளோ நாள் காலேஜில் ஓடிட்டு இருக்கு. அது காட்ஸ் கிரேஸில் தான் ஓடிட்டு இருக்கு. அடுத்து பிரின்ஸ்பால் மேம் 100% மேம் வந்து என்ன எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சார் பண்ணுங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு சப்போர்ட்டிவ்ல தான் அந்த காலேஜில் இன்னைக்கு வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ மேம்க்கு thanks ma'am. Busy ஷெடியூலில் வந்ததுக்கு. கரஸ்பாண்டன்ட் சார் வந்து இதுக்காண்டியே சென்னையிலேருந்து இன்னைக்கு இருந்து பையன் பிறந்தநாளுக்கு வந்ததுக்கு வந்து பெரிய ஒரு காட்ஸ் கிஃப்ட் சார் வந்து ரொம்ப நன்றி. அதுக்கு மேலே டீன் சார் வந்து எனக்கு அப்பவுமே டீன் தான். ஏன்னா நான் வந்து மதர் தெரேசாவில் படிக்கும்போது சார் வந்து எனக்கு டீனாக இருந்தாங்க. ஸோ அவங்க கைடன்ஸில் தான் செகண்ட் இயர் தேர்ட் இயர் அப்படி பிஇ போச்சு. ஸோ அவங்க வந்து எனக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு. சார் கீழே வேலை செய்கிறதுக்கு ஒரு கிடைச்ச ஒரு வாய்ப்பு ரொம்ப ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதுக்கப்புறம் அண்ணன் ஜெயக்குமார் அண்ணன் வந்து பாப்பாவை சேர்த்ததுலேருந்து பயங்கர அட்டென்ஷன், ரொம்ப நன்றி வந்து சப்போர்ட் பண்ணதுக்கு. அடுத்தது நம்ம பாஷா மாஸ்டர் ஏன்னா கராத்தே சங்கத்துக்கு தலைவராக இருக்காங்க, அது போக இன்ஸ்பெக்டராக இருக்காங்க ஹார்பரில். ஸோ அவங்க எந்த ஒரு நல்ல எந்த விஷயத்துக்கும் எனக்கு வந்து சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அவங்கள வந்து நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கப்புறம் பெரியதொரு அண்ணன் வந்து என் கூடயே தான் இருப்பாங்க. கட்சியில் ஏடிஎம்கேல இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் தான் ஒன்றா எல்லா இடத்துலையும் அலைவோம். அவரும் ஸ்டேட் ஃபார்வேர்டு, நானும் ஸ்டேட் ஃபார்வேர்டு. ஆனால் அரசியலில் யாரும் சேர்க்க மாட்டாங்க. அண்ணாச்சி வந்திருக்காங்க.
இப்பொழுது முன்னாள் அமைச்சர் உயர்திரு சண்முகநாதன் அமைச்சர் அவர்களுக்கு குடும்பத்தார் சார்பாக, இங்கு கூடியிருக்கின்ற சார்பாக உங்கள் சகோதரர் டென்னிசன் அவர்கள் இந்த பொன்னாடை போர்த்தி அவர்களை கௌரவித்து அன்போடு வாழ்த்தி வரவேற்கின்றார்கள்.
அண்ணாச்சி வந்து ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா அண்ணாச்சி இல்லைன்னா ஒரு ரவுடியாக இருப்பேன். ஏன்னா அப்புறமே ஒரு 4 போல பண்ணிட்டு அப்பவுமே ஜெயிலுக்கு போயிருப்பேன். ஏன்னா பிஇ முடிச்சுட்டு ரோட்ல அடிபடி பிரச்சனை இப்படியே தான் போய்கிட்டு இருந்தேன். அண்ணாச்சி தான் கூப்பிட்டீங்க, வா நீ வேலைக்கு போகல அப்படின்னா பார்த்துக்கோ நடக்கிற வேற. எங்க அப்பா போய் அண்ணாச்சிட்ட போய் சொல்லிட்டாங்க, கூப்பிட்டு விட்டாங்க. கூப்பிட்டு விட்டு வேலைக்கு போகல அப்படின்னா பார்த்துக்கோ, தொழில் பண்ணு, சும்மா இப்படி அலையாத அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு என்ன அன்னைக்கு வேலைக்கு போனதுதான் அன்னைக்கு அந்த டீச்சிங் லைன்ல இருக்கேன். அதேமாதிரி எத்தனையோ பிரச்சனைகளையும் ஒரு ஃபோன் தான் பண்ணுவேன். யாரையாவது ஒருத்தர் அனுப்பி விட்டு எப்படியாவது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளையும் இது வரைக்கும் ஒரு நாள் கூட என்னை விட்டு கொடுத்ததே கிடையாது எந்த இடத்துலயுமே. இன்னைக்கு அண்ணாச்சியாலதான் இன்னைக்கு ஒரு காலேஜ்ல ப்ரொஃபஸரா இருக்கேன். அண்ணாச்சி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா அண்ணாச்சி வந்து அவ்வளவு பிஸி ஷெடியூல். அண்ணாச்சிட்ட யாருமே பேசவே முடியாது. அண்ணாச்சி அவ்வளவு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருப்பாங்க. அண்ணாச்சிட்ட எதுனாலும் போய் கேட்பேன், பார்ப்பாங்க, சரி அப்படின்னு சொல்லி எனக்கு அவ்வளவு சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அண்ணாச்சி வருகை வருகை அன்புடன் வரவேற்று இந்த நிகழ்ச்சிக்கு தம் பையனை பிளஸ் பண்ண சொல்லுவேன்.